வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் Telegram Link கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அதாவது அடுக்கு மாடிங்க, ஃப்ளாட் FLAT flat type, 1வது தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து 1, flat number 1, super built up area 1006 சதுர அடி, யூடிஎஸ் வந்து 460 சதுர அடி. முகவரி ரங்கநாதபுரம் 1வது தெரு, chetpet, சென்னை 31 600031 பின்கோடு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 59 லட்சம். ஏல தேதி வந்து 22 அக்டோபர் 2024. நேரம் மதியம் 12:30 முதல் 1 மணி வரை. வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெடை தொடர்பு கொள்ளவும். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் 1வது தளம், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் 99 403 05869, 9940305869. இன்னொரு மொபைல் நம்பர் வந்து 98 840 33 193, 9884033193. சாவி வந்து பேங்க்கில் இருக்குங்க. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம் அல்லது என்னை அழைக்கவும். 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தா பெனிஃபிட்டாக இருக்கும், நன்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை பார்க்கலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.